உங்களுடைய நண்பன் நாளும் ஒரு நற்செய்தியை உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கின்றார். அதை பொறுமையாக கேளுங்கள். தாயின் பாதத்துக்கு கீழ் சொர்க்கம், சுவனத்தின் தலைவாயில் தந்தை. இவ்வாறு பெற்றோரை முன்னுரிமை படுத்தியது இஸ்லாம். அவர்களை கண்ணியப்படுத்துங்கள், அவர்களுக்கு நேரத்தை கொடுங்கள், பேசுங்கள், நகைச்சுவையாக கதையுங்கள், தேவைகளை பூர்த்தி செய்து வையுங்கள், துணையாக உதவி புரியுங்கள். அவர்களிடம் குரலை உயர்த்த வேண்டாம். உங்களின் புன்னகையில் திருப்தியை கண்டவர்கள் மனதை புண்படுத்திவிட வேண்டாம். யார் முன்னுக்கும் தலை குனிய செய்துவிட வேண்டாம். அவர்களின் பொருத்தத்தில் ALLAHVIN பொருத்தம் கிடைக்கும், மறந்துவிட வேண்டாம்.